சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பத்து ஆண்டுகள் தனியார் துறையில் பணிபுரிகிறீர்களா? உங்கள் ஓய்வூதியத்தை இப்படி கணக்கிடுங்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பத்து ஆண்டுகள் தனியார் துறையில் பணிபுரிபவர்கள் தங்களின் ஓய்வூதியத்தை எப்படி கணக்கிடுவது என்பது பற்றி இப்போது தெரிந்து கொள்ளலாம். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது EPFO, அதன் உறுப்பினர்களுக்கான ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தை, அதாவது இபிஎஸ் நிர்வகிக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் EPFO உறுப்பினர்கள் தங்கள் சேவை காலம் மற்றும் சம்பளத்தின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு மாதாந்திர ஓய்வூதியத்தை பெறுகிறார்கள். முந்தைய குடும்ப ஓய்வூதிய திட்டத்தில் உறுப்பினர் இறந்த பிறகுதான் குடும்பத்துக்கு ஓய்வூதியம் கிடைத்தது. எவ்வாறாயினும் ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டம், அதாவது EPFO உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் அல்லது பரிந்துரைக்கப்பட்டவர்கள் இருவருக்கும் ஓய்வூதியம் செலுத்துவதற்கு வழங்குகிறது. நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் ஒழுங்கமைக்கப்பட்ட துறை ஊழியர்களுக்கு ஓய்வுக்கு பிறகு வழக்கமான வருமானத்தை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. பணியாளர் ஓய்வூதிய திட்டத்திற்கான தகுதி என்னவென்றால், இபிஎஸ் ஓய்வூதியத்தை பெற EPFO உறுப்பினர்கள் சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் பத்து வருட சேவை, ஐம்பத்தி எட்டு வயதை எட்டியிருத்தல், பதிவு செய்யப்பட்ட EPFO உறுப்பினராக இருத்தல் மற்றும் அவர்களின் வேலை முழுவதும் இபிஎஸ் திட்டத்தில் தொடர்ந்து பங்களிப்பு செய்தல் ஆகியவை இதில் அடங்கும். மேலும் ஒரு நிறுவனத்தில் அல்லது ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட துறை நிறுவனத்தில் வேலை தொடங்கும் போது தனிநபர்கள் தானாகவே EPFO உறுப்பினர்களாகி விடுவார்கள். இது அவர்களின் சம்பளத்தில் இருந்து மாதாந்திர பிடித்தம் செய்து இபிஎஃப் மற்றும் இபிஎஸ் கணக்குகளில் டெபாசிட் செய்யப்படுகிறது. இந்த நிதிகள் EPFO உறுப்பினர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கின்றன. இது ஓய்வுக்கு பிறகு ஓய்வூதியம் அல்லது அவசர காலங்களில் நிதி உதவி வழங்குகின்றன. இபிஎஃப் உறுப்பினர்கள் தங்கள் சேவையின் போது ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதிக்கு, அதாவது இபிஎஃப், தங்கள் அடிப்படை சம்பளத்தில் பன்னெண்டு சதவிகிதம் பங்களிப்பார்கள். இது அவர்களின் முதலாளியின் சமமான பங்களிப்போடு பொருந்துகிறது. நிறுவனத்தின் பங்களிப்பு இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. எட்டு புள்ளி முப்பத்தி மூன்று சதவிகிதம் இபிஎஸ் மற்றும் மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவிகிதம் இபிஎஃப்பில் டெபாசிட் செய்யப்படுகிறது. மேலும் EPFO உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய தகுதி என்னவென்றால், ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தின்படி உறுப்பினர்கள் பத்து வருட பங்களிப்பு உறுப்பினர் பதவியை முடித்து ஐம்பத்தி எட்டு வயதை எட்டிய பிறகு ஓய்வூதியத்திற்கு தகுதி பெறுகின்றனர். அவர்கள் தங்கள் நிறுவனத்தில் இருந்து ஓய்வு பெற்றாலும் வேலை செய்யும் போது கூட இந்த ஓய்வூதியத்தை பெறலாம். கூடுதலாக ஐம்பது வயதிற்கு பிறகு தங்கள் வேலையை விட்டு வெளியேறும் உறுப்பினர்கள் குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் உறுப்பினர்களாக இருந்தால் குறைக்கப்பட்ட ஓய்வூதியத்தை பெற தகுதியுடையவர்கள் ஆகின்றனர். மேலும் ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தின் முக்கிய அம்சங்கள்: ஓய்வூதியத்திற்கான குறைந்தபட்ச சேவை காலம் பத்து ஆண்டுகள், ஓய்வூதியம் தொடங்கும் வயது ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள், குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரம் ஆகும். மேலும் ஓய்வூதிய கால்குலேட்டர், ஓய்வூதிய கணக்கீடு, ஓய்வூதிய நிதிக்கு அவர்கள் பங்களித்த ஆண்டுகளின் எண்ணிக்கை மற்றும் ஓய்வுக்கு முந்தைய அறுபது மாதங்களின் சராசரி சம்பளம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு உறுப்பினரின் ஓய்வூதிய சேவையின் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. உங்களின் மதிப்பிடப்பட்ட ஓய்வூதியத்தை கணக்கிட அதிகாரப்பூர்வ EPFO இணையதளத்தை பார்க்கவும். மேலும் W W W dot E P F India dot G O V dot in என்ற இணையதளத்தில் ஆன்லைன் சேவைகள் பகுதிக்கு சென்று இடிஎல்ஐ மற்றும் பென்ஷன் கால்குலேட்டர் விருப்பத்தை கிளிக் செய்யவும். புதிய திரையில் வழிகாட்டுதலுக்கு இடிஎல்ஐ மற்றும் பென்ஷன் கால்குலேட்டரை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை பார்க்கவும். மேலும் முகப்பு பக்கத்திற்கு திரும்ப இடதுபுறத்தில் உள்ள இடிஎல்ஐ மற்றும் பென்ஷன் கால்குலேட்டர் விருப்பத்தை கிளிக் செய்யவும். உங்கள் ஓய்வூதியத்தை கணக்கிட உங்கள் விவரங்களை உள்ளிடவும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.